அப்துல் காதர் ஜீலானி ரஹிமஹுல்லா மிகப்பெரிய ஒரு அஹ்லுசுன்னாவுடைய மார்க் அறிஞர். இன்று பலரும் கூட என்ன செய்கிறாங்க, ஒரு தர்காலாம் வச்சு இருக்கிறாங்க அஜ்மீரில். பிழையான ஒரு விஷயம் தர்கா வைப்பது. ரொம்ப மிகப்பெரிய ஒரு அறிஞர், மார்க் அறிஞர், மேலும் உண்மையான ஒரு மனிதர். அவங்களுடைய உம்மா எப்போவுமே அவங்களுக்கு சொல்லி வளர்ப்பாங்க, மகனே எந்த காரணம் கொண்டும் நீ பொய் பேசவே கூடாது, எப்போதும் உண்மையை மட்டும்தான் நீ பேசணும் வாழ்க்கையில், எதுக்காகவும் சரி எந்த விஷயத்துக்காகவும் சரி. ஒரு முறை அவங்க ஒரு பிரயாணம் போகிறாங்க. அப்போ அவங்களுடைய உம்மா என்ன செய்கிறாங்கன்னா, பிரயாணத்துக்கு தே- தேவையான பணத்தை வந்து அவங்க சட்டை பைக்கு உள்ள உள்புறமாக வச்சு தச்சு அனுப்புகிறாங்க. ஏன்னா வழியில் திருடர்கள் யாராவது கொள்ளை அடிச்சிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போது அவரும் அந்த பிரயாணம் போகிறாரு. அப்போ ஒரு கொள்ளை கூட்டம் வந்துடுது, எல்லாருடைய பணத்தையும் கொள்ளை அடிச்சுது. இவர்கிட்ட வந்து உங்ககிட்ட இந்த பணம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, இருக்கே, என்னுடைய சட்டப்பைக்குள்ளே எங்கள் அம்மா தச்சு வச்சுருக்காங்கன்னு சொல்கிறார். பாருங்கள், இந்த நிலைமையில கூட உண்மையை சொல்கிறார். அப்போ அந்த கொள்ளை கூட்டத்தோட தலைவன் கேட்குறான், நீ பொய் சொல்லியிருக்கலாமே, ஏன் உண்மையை சொன்ன அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் உம்மா எப்போதுமே உண்மையை மட்டுமே சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான் உண்மையை நான் சொன்னேன், உண்மையுடைய முக்கியத்துவத்தை நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள் சார், இதை கேட்டுவிட்டு அந்த திருடன் அந்த திருட்டு தொழிலே விட்டுட்டான். விட்டுட்டு ஒரு சாலிஹான மனிதராக அதுக்கப்புறம் வாழ்ந்தான் அப்படின்றத பார்த்தோம். குறிப்பாக ஷேக் அப்துல் காதர் ஜீலானி அவர்களுடைய தாவாவின் மூலியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய ஹிதாயத் கொடுத்து பல பேர் இஸ்லாத்துக்கு வந்து வந்திருக்கிறாங்க என்பது பலரும் தெரிந்த விஷயம், எஸ்பெஷலாக இந்தியாவில். ஸோ உண்மையை பேசுறதுல எந்த அளவுக்கு அவங்க இருந்திருக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். பெற்றோர்கள் மகன் மகன்மார்களுக்கு பிள்ளைகளுக்கு அதப அந்த நற்பண்புகளையும் நல் ஒழுக்கத்தையும் எந்த அளவுக்கு தர்பியத் செய்து வளர்த்துருக்காங்க சின்ன வயசுலேருந்து அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய சகோதரர்களே.